வணக்கம் Bigg Shots மக்களே, எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Athirampattinam. அதிராம்பட்டினத்தில் நம்ம வந்து உப்பளத்துக்கு விசிட் பண்ணியிருக்கோம். நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற உப்பு இங்கே தான் வந்து தயாராகுது. அதை வந்து பார்க்கறதுக்காக தான் இன்றைக்கி வந்து விசிட் பண்ணியிருக்கோம். நான் நிறைய லைவ்ல வந்து சொல்லியிருக்கேன், வேதாரண்யம் உப்பளத்துக்கு நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான பெரிய உப்பளம் அங்கே நிறைய இருக்குது. ஆனால் இப்போதைக்கு என்னால் வேதாரண்யம் வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து இல்லை. இன்றைக்கி வந்து ஃபிஷ் மார்க்கெட் எடுக்கிறதுக்கு வந்தேன். சரி, அதனால அப்படியே வந்து நம்ம இங்கே உப்பளமும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து விசிட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அப்படியே உள்ள வந்து போகலாம். இங்கே ஒருத்தவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட என்னென்ன டீட்டெயில் அப்படிங்கிறத வந்து கேட்போம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த உப்பு பாத்தி வழியாக நடந்து போய் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். சரியா? இதுதான் வந்து உப்பு பாத்தி. கடல் நீர் எப்படி உள்ளர வருது, அதை என்ன ப்ராசஸ் பண்ணி வந்து உப்பாக மாற்றுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்ப்போம். அவங்கள்ட்டையும் நம்ம வந்து கேட்போம். இன்னைக்கு வெயில் வந்து செம கடுமையாக இருக்குது. இது வந்து பாத்தி, இதில் வந்து தண்ணி வருது, கடல் தண்ணி. அதுலேயே வந்து உங்களுக்கு உப்பு படிஞ்சிருக்கு பாருங்க. இந்த இடத்துல அப்படியே பாருங்க, ஃபுல்லாக உப்பு படிஞ்சிருக்கு. இதான் வந்து பாத்தி என்ட்ரு ஆகிறது. இதுலேருந்து உங்களுக்கு உப்பு சேகரித்து வந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் உப்பு வந்து கட்டியிருக்கு பாருங்க. வழுக்குது, நம்ம களி மாரி இல்லை, இது வேற மாதிரி இருக்கு களி. இங்க பாருங்க, கிறிஸ்டல் கிறிஸ்டலா. இதுதான் வந்து உப்பு எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இதுலேருந்து உள்ளர பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக களி. அதை வந்து பாத்தி போட்டு உங்களுக்கு வந்து உப்புக்கு கட்டுறாங்க. இந்த பாத்தி ஸ்கொயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி கிராஸ் தேர்ட்டி ஃபைவ் கிட்ட இருக்கும். ஸோ இந்த ரேஞ்சில் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த சம்திங் ரேஞ்சில் ஒரு பாத்தி மாரி போட்டு அதில் வந்து கடல் நீரை சேமிச்சு உங்களுக்கு வந்து கட்டி இந்த உப்பெல்லாம் வந்து பண்ணுறாங்க. உள்ள ஏற ஏற ப்ராசஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். எப்படின்னா ஒரு இடத்துல வந்து உப்பு சேகரிப்பாங்க, இன்னொரு இடத்துல வந்து தண்ணியை மடமாற்றி விடுவாங்க, அதுமாரி காஞ்சி அதை சுத்தம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து போயிட்டே இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க, நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற அந்த உப்பு. எந்த உப்பு? சொர்ணைக்காக போட்டு சாப்பிட்ற உப்பு. நம்ம இந்த உப்பு தான் வந்து நமக்கு சொர்ணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்டு சாப்பிட்றோம். இதுதான் அந்த உப்பு. ஓகேவா? இங்கே வந்து ஒர்க் பண்ணுறவங்க வந்து இருக்காங்க. நம்ம அவங்கள்ட்ட வந்து என்ன ப்ராசஸ், எவ்வளோ நாள் ஆகும், திருப்பி இதெல்லாம் வந்து அடுத்த ஸ்டேஜ் எங்கே போகும், அதெல்லாம் வந்து அப்படியே ஒவ்வொன்றா வந்து கேட்போம். ஜஸ்ட் நம்ம அப்படியே வந்து உள்ள போகலாம். இதுதான் வந்து உப்பளம். ஸோ அதிராம்பட்டினத்துலேருந்து யாராவது வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா I'm from Athirampattinam அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்லேயே நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டை வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்கலாம். ஓவர் வெயில் இன்னைக்கு, அதனால வந்து தலையில டர்பன்லாம் வந்து போட்டு கட்டிக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் வந்து போகலாம். அப்படியே போயிட்டு அவங்கள்ட்ட என்னங்கிறத கேட்போம். இந்த சைடில் தான் உங்களுக்கு வந்து இந்த உப்பு ஃபுல்லாக காஞ்சி ஒரு லேயராக வந்து தெரியுது பாருங்க. இது ஃபுல்லாக காஞ்சிருச்சு. இது ஃபைனல் ஸ்டேஜ். இதை தண்ணி வைக்க வைக்க மேலே வந்து உப்பு ஏறிக்கிட்டே இருக்குமா. அதை வந்து அப்படியே வாரி எடுத்துக்கிறாங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து வாரி இருக்காங்க பாருங்க. இந்த கட்டை மாரி ஒன்று இருக்குது, அதை காட்டுறேன் நான் உங்களுக்கு. அது போட்டு வந்து வாரி இருக்காங்க. இங்கே பாருங்க சால்ட் எப்படி இருக்குன்னு. களத்துலேருந்து இது பண்ணுற உப்பு பாருங்க. நமக்கு அதுலேருந்து எடுக்க தெரியல, அவங்க அழகாக வாரி வந்து எடுப்பாங்க. இதான் வந்து உப்பு. சூப்பரில் இதை எடுத்து இன்னும் இது காயணும். இதுக்கு வந்து பதம் சொல்கிறாங்க. அதேமாதிரி மூணு நாளில் எடுக்கிற உப்பு சாப்பாட்டுக்குள்ளே தான். எட்டு நாள் விட்டு நல்லா அந்த சால்ட்டு தன்மை ஏறி உப்பு தன்மை ஏறி எடுக்கிறது வந்து கெமிக்கலுக்கு வந்து போகுமா, உரத்துக்கு ஃபெர்டிலைசருக்கு வந்து போகுமா. ஸோ அந்த மாதிரி டிஃபரன்ஸ் வந்து இருக்குது. அவங்க இங்கே வராங்க, அவங்கள்ட்ட நம்ம வந்து கேட்போம். உங்கள் பேருமா?
என் பேர் சுசீலா.
எவ்வளோ நாளாம்மா வேலை பார்க்குறீங்க?
நான் ஆறு ஏழு வருஷமாக வேலை பார்க்குறேன் உப்பளத்தில்.
இங்கே வேலை பார்க்குறீங்க உப்பளத்தில். எத்தனை நாள் ஆகுமா அந்த உப்பு வந்து கட்டி உள்ளர தண்ணி கொண்டு வந்து அந்த ப்ராசஸ் அப்படியே சொல்லுங்களேன் எப்படின்னு.
ம் ம் ஓ தண்ணி வந்து பாத்தியில் கொண்டாந்து நாங்கள் வைப்போம். இருபத்தி நாலு டிகிரி வந்தோடனே இருபத்தி இருபது டிகிரி வந்தோடனே பாத்தியில் வச்சுருவோம்.
இருபத்தி நாலு
அதுக்கு மேலே ஒரு எட்டு நாளையில் வாரிடுவோம்.
எட்டு நாளில் உப்பு ரெடி ஆகிடும்.
உப்பு ரெடி ஆயிரும்.
கடல்லேருந்து கடல் தண்ணி ஏறுமா அதில்?
ஏன் கடல் தண்ணி நாங்கள் வாய்க்க இன்ஜின் போட்டு இறச்சிக்கிடுவோம். கரண்ட்டு மோட்டர் வச்சு இன்ஜின் போட்டு இறச்சிக்கிடுவோம். இறச்சி பாத்தி உள்ள தோட்டத்து உள்ள கட்டி வச்சுக்கிட்டு அப்படி டிகிரி கொண்டாந்து அப்புறம் தான் தண்ணி ஏற்றுவோம் நாங்கள் வசக்க.
ம் தண்ணி. இப்போ இங்கே ஒரு பாத்தி இருக்குல்ல, இந்த ஒரு பாத்தியில் எவ்வளோ உப்பு தேரும் அதில்?
ஆ ஆ ஒரு டயட்டு தேரும், ரெண்டு டன்னு தேரும்,
ஒரு பாத்தியில் வந்து ரெண்டு டன் தேரும்.
ரெண்டு டன்னு தேரும். ஆ பாத்தியில் வந்து கூடை வச்சு டிராக்டரில் தான் ஏற்றுவாங்க.
அதை எப்படி அள்ளுவாங்க?
டிராக்டரில் தான் பத்து பேர் நின்று ஏற்றுவாங்க.
இப்போ இப்போ நமக்கு பின்னாடி தெரியுதுல்ல இந்த பாத்தி, இதில் வந்து இப்போ உப்பு ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
எட்டு நாள் ஆகும். இப்போ தான் கட்டியிருக்கோம் நாங்கள். இது வந்து தொலியாக வச்சுருக்குறோம். தொலி தண்ணி வச்சு அங்கிட்டு தான் அந்த அந்த பாத்தி தான் வாரி பாத்தி.
ஆ, இப்போ இது வந்து எட்டு நாள் ஆகும்.
எட்டு நாள் ஆகும். இந்த அந்த வாரி இருக்கோம். எட்டு நாளாக ஓட்டு தான் வாரி இருக்கிறோம். அந்தால ஆ இன்றைக்கி தான் வாரி இருக்கிறோம்.
ஓ, அங்கே உப்பு இருக்கா? எனக்கு அதை அள்ளி காட்டுறீங்களா?
ஆ அள்ளி கட்டுறேனே வாங்க.
ஆ வாங்க.
எங்களுக்கு இது வந்து ஆறு மாத வேலை தான்.
ஆறு மாதத்து வேலை.
ஆறு மாத வேலை தான். ஆறு மாதம் வீட்டில் தான் இருப்போம். அப்புறம் கொஞ்சம் ஒன்பதாவது மாதத்தை விட முடிச்சிடுவாங்க.
ஆறு மாதம் தான் இது வேலை. செப்டம்பரோட முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
இது என்ன கட்டமா? இது கிளறி விடுற கட்டையா?
இந்த உப்பை கலரி விடுற கட்டை. ஆ கலரி விடுற கட்டை.
ரொம்ப வெயிட்டாக இருக்க மாட்டிருக்கே.
ஆ வெயிட்டாக தான் இருக்கும். ஹோட்டலுக்கான அதில்.
ஏ அப்பா,
ஆ நான் இப்போ தான் கிளறி விட்டு முடிச்சுட்டு வந்தேன். அதான் ஆ எடுத்துகிட்டு இப்போ தான் வர்றேன்.
இது போட்டு நீங்கள் இழுப்பீங்களா அதில்?
இந்த தண்ணி அதுக்கு தான் தண்ணி வைக்க நிற்கிறேன் இப்போ. ஆ வாங்க வாங்க அள்ளி காமிக்கிறேன்.
சரி சரி சரி. எங்களுக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் நேரம் அள்ளி காமிங்க. ஆ
சாப்பாட்டு உப்புனா ஒரு மூணு நாளையில் வாரிடுவோம்.
சரி.
இது கெமிக்கலுக்கு போகிறது எட் எட்டாம் நாள்.
ஆ எட்டு நாள். ஓ, கெமிக்கலுக்கு போகிறதுனா எட்டு நாள்.
எட்டு நாள்
மூணு நாள்லேயே உங்களுக்கு சாப்பாடு உப்பு கிடச்சிரும்.
ஆ சாப்பாட்டுக்கு போய் டிகிரி தண்ணி கம்மியாக வைப்போம்.
டிகிரி கம்மியாக வைப்பீங்க.
ஆ பன்னெண்டு டிகிரி பதிமூணு டிகிரி இருந்தால் சாப்பாட்டு உப்புக்கு வச்சு இந்த மாதிரி பாத்தி உள்ள வச்சு சாப்பாட்டு உப்புக்கு மட்டும் போட்ட பாத்தி தான் இது.
ஆ ஆ
இப்போ கெமிக்கலாக வாரிட்டோம் சாப்பாட்டு உப்பு.
மாற்றிட்டீங்க.
ம் ஆ ம் கொட்டாயில் இருக்கு, எடுத்தாந்து கொடுக்கவும்.
இதுலேயே உப்பு அப்படியே படிஞ்சிருக்குல்ல, அள்ளி பார்க்கலாமா அதை? அப்பா, நம்ம சாப்பிட்ற உப்பு வந்து இந்த உப்பு தாங்க. ஆக்சுவலாக ஒவ்வொரு பொருளும் நமக்கு வந்து எப்படி உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் யாரும் வந்து டைம் கொடுத்து பார்க்கறது இல்லை. நான் எனக்கு ரொம்ப நாள் ஆசை உப்பெல்லாம் எடுக்கணும்னு. உப்பு போட்டு சோறு திங்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உப்பு எப்படி மேனுஃபேக்சர் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இங்கே இவ்வளோ தூரம் வந்தேன் இன்னைக்கு. அங்கே பாருங்க, அந்த அம்மா உப்பு அள்ளுறாங்க பாருங்க. அங்கே அப்படியே வாரி வாரி இப்படி வச்சிருவீங்களாம்மா? இங்கே வச்சிருவீங்க கல் உப்பு.
கல்
ஒரு கல் தின்னு பார்க்கலாமா?
ஆ ரொம்ப கறிக்கும்.
ஏப்பா, ஓ, இது கெமிக்கலுக்கு போகிறதுங்கிறதுனால கரிக்குது ரொம்ப.
ஆ கறிக்கும். ஆ எட்டு நாள் இருக்கிறதுனால அதான் சொல்கிறேன்.
எட்டு நாள் இருக்கிறதுனால பயங்கரமாக கரிக்குது.
எட்டு நாளுங்கிற என்ன அதனால்
ஆமாம் ஆமாம். இப்போ இது ஃபுல்லாக இப்போ இந்த உப்பு போட்டிருக்கிறது தான் வாரி வாரி வச்சுருக்கீங்க.
இதான் ஆறு பாத்தி.
ம்,
பாக்கியெல்லாம் தண்ணி இல்லாமல் தண்ணி டிகிரி ஏறாமல் தொளிக்க வச்சு இதில் டிகிரி விழுந்தோடனே இதில் வச்சுக்கிடுவோம்.
டிகிரி பார்க்குறதுக்கெல்லாம் அதெல்லாம் வச்சுருப்பீங்க.
ஆ ஆ டிகிரியெல்லாம் வச்சுருக்கோம்.
இப்படி இப்படி தண்ணி எப்படி உள்ளர வரும் இதில்?
இந்த இதில் மோட்ரு இந்த மோட்ரு எடுத்துவிட்டு அங்கே பைப்பு இருக்குது, திறந்து விட்டோம்னா இப்படி சுற்றி இப்படி சுற்றி இங்கே வந்து இப்படி வந்துடும்.
ஆ, இப்படி வந்துடும். இதில் கடல் எங்கே இருக்குது?
ம் கடல் இந்த இது அந்த அந்த கடைசாக போஸ்ட்டு தெரியுது பாருங்க.
அந்த மேடுக்கு அந்தாண்ட கடல்.
ஆ
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். உப்பு வரைக்கும் எடுத்து காமிச்சிட்டீங்க. நாங்கள் அப்படியே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்து வரோம்.
சுற்றி பாருங்க. ஆ.
ஆ சரி, ஓகே. நம்ம வந்து இந்த உப்பு காய்ச்சற ப்ராசஸை ஃபுல்லாக வந்து பார்த்தோம். ஆக்சுவலாக நம்ம ஏரியாலலாம் வந்து உப்பு காய்ச்சறது உப்பளம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு இதில் முன்னாடி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, உப்பளத்துக்கு நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா, நான் வந்து பார்த்துருக்கேன், உப்பு காய்ச்சறதெல்லாம் எனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லுங்கள். உப்பு உப்பு உப்புன்னு சொல்லிட்டு நான் இந்த அளவுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நாட்டில் வந்து உப்புக்காக சத்தியாகிரகம் பண்ணி தண்டி மார்ச்செல்லாம் வந்து போனாங்க. ஸோ அதுமாரி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து உப்பு. அதேமாரி உடம்புல உப்பு குறைஞ்சாலும் ஏறினாலும் வந்து பிரச்சனை. எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும். வாழ்க்கையில் உப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதேமாரி நம்ம அதிராம்பட்டினத்துலேருந்து யாராவது நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா, I'm from Athirampattinam அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டாக வந்து கொடுங்க. ஸ்டே டியூன் வித் Bigg Shots. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye.